வாக்கு திருட்டு என்றால் என்ன? வாக்கை திருட முடியுமா? வாக்கு திருட்டு எப்படி நடக்கிறது? பல பேருக்கு பேரு X Y A R T V, அது பேரா? இந்த டைப் அடிக்கும்போது, கம்ப்யூட்டரில் டைப் அடிக்கும்போது தவறாக பிழையாக வந்துருமே, அந்த மாதிரி பேர். எப்படியா அந்த மாதிரி பேர் இருக்க முடியும்? பல பேருக்கு முகவரி என்னவென்றால் கதவு இலக்கு எண் பூஜ்ஜியம். இதைவிட வேடிக்கை என்னவென்றால் ஒரு இடத்துல ஒரு அறையில நூத்தி இருபது பேர் அங்க வாக்குரிமை பெற்று இருக்கிறார்கள். ஒரு தெருக்கு பேரு பீர் ஸ்ட்ரீட். அது என்ன பீர்னு எனக்கு தெரியாது, பியரா பீரான்னு தெரியாது. அதுல ஒரு கதவு இலக்கில் ஒரு அறை தான், ஒரு அறையில நூத்தி இருபது பேரு வாக்களி வாக்காளர்களாக இருக்கிறாங்க. இதெல்லாம் தேர்தல் கமிஷன் அம்பலப்படுத்திய பிறகும் விசாரிக்க மறுக்கிறது. இந்த வாக்கு திருட்டு இன்று பீகார்ல நடந்திருக்கு, கர்நாடகத்தில் நடந்திருக்கு, மகாராஷ்டிராலையும் நடந்திருக்கு என்று rahul gandhi சுட்டி காட்டுகிறார். அதற்கான ஆதாரங்களை எல்லாம் வெளியிடப் போவதாக சொல்லியிருக்கிறார். இந்த வாக்கு திருட்டு மற்ற மாநிலங்களில் நடக்கவே நடக்காதுன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டில் நடக்கலாம். நடக்கக்கூடிய சதி பின்னக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது.
மதிப்புக்குரிய டிடி சார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் தேர்தலில், நான் திருப்பி திருப்பி அதையே சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்று நடந்த தேர்தலில் ஒரு முக்கியமான பங்கு என் போன்றவர்கள் உயர்நிலை வருவதற்கு அவர் காரணமாக இருந்தவர். அவர்களோடு நமக்கு எந்த கருத்து வேறுபாடும் இதுவரையிலும் இருந்தது கிடையாது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் ஏப்ரல் மாதம் நடக்கும்போது NDA கூட்டணி அமைத்து அதில் மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்களை தலைவராக அறிவித்து சென்றார்கள். நான் இபிஎஸ் அவர்களை தலைவராக அறிவிக்கவில்லை, அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். நான் வந்து அகில இந்திய தலைமையுடைய ஒரு மாநில தலைமை, அகில இந்திய தலைமை என்ன சொல்லுகிறார்களோ அதைத்தான் நான் கேட்க வேண்டியது என்னோட பொறுப்பும் என்னுடைய கடமையும் கூட. அப்பொழுது பல இடங்களில் நான் பேசும்போது NDA கூட்டணியில் பாராளுமன்ற தேர்தல் எங்களோடு இருந்திருக்கிறார்கள், அவர்கள் எங்களோடு தொடர்ந்து பயணிப்பார்கள் என்று நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவர்கள் அப்பொழுதெல்லாம் எதுவும் சொல்லவில்லை, அதுக்கு முந்தி எதுவும் சொல்லவில்லை. நான் ஏற்கனவே பல முறை ஃபோனில் கூட நான் பேசியிருக்கிறேன் டிடிவி சார் அவர்களிடம்.
அப்போ அவர் எது இருந்தாலும் ஒரு நல்ல முடிவு வேணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. சிறிய கட்சி பெரிய கட்சி என்பது முக்கியமல்ல, கூட்டணி தான் முக்கியம். அதனுடைய அடிப்படையில் தொடர்ந்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நான் எல்லா இதிலும் பேசிட்டு தான் இருந்தேன். நான் காரணம் என்பது சொல்வது எந்த அடிப்படையில் என்பது எனக்கு அது புரியலை. அதை முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம், ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி என்னை போட்ட அன்றைக்கே கூட சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் இப்போ எந்த அடிப்படையில் மதிப்புக்குரிய டிடி சார் சொல்கிறாங்கங்கிறது எனக்கு அது விளங்கலை.
செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா இவங்க இல்லாத அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பின்னடைவை சந்திக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம் என்னை பொறுத்தவரையில் எல்லாரும் ஒன்றாக சேர வேண்டும் என்பது தான் என்னுடைய நோக்கம். இன்னும் தேர்தலுக்கு ஒரு எட்டு மாதம் இருக்குது.
நீங்க இதை விட எடப்பாடி உங்களோட நெருங்கிய நண்பர் இருந்தாலும் அவரிடமும் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்காதோ?
டிடி சாரும் எனக்கு நெருங்கிய நண்பர் தான், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் எனக்கு நெருங்கிய நண்பர் தான்.
அதான் சொல்றேன், எல்லாருமே எடப்பாடியும்.
இன்னும் சொல்லப்போனால் எனக்கு டிடி சார் தான் ரொம்ப நெருங்கிய நண்பர்.
எதிர்க்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருக்க இருக்கின்றார், மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். சமீப காலமாக ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு என்ன நடந்தது என்பதை நீங்களே பார்த்திருப்பீர்கள். அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, நடு ரோட்டில் நின்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, அங்கே வந்திருந்த ஆம்புலன்ஸ் வண்டி, நோயாளிகளை கூட்டிக் கொண்டு வந்த அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நுழைய விடாமல் அதற்கு என்னெல்லாம் தடங்கல் செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை, உங்களுடைய கட்சியே, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில் போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள். விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து, உங்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்றதையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.